ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம நத்தம் செல்லக்கூடிய மெயின் ஹைவேஸிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு பேஸில், தார் ரோடு பேஸு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 700 அடிக்கு பக்கமாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் மாமரம் தான். ஒரு 150 தென்னை மரம் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான இடம். மாங்காயெல்லாம் எப்படி காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்ல ஒரு தரமான சொத்து. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 7 ஏக்கரு. 7 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி பாகம். இவருக்கு 3.5 ஏக்கர், அண்ணனுக்கு 3.5 ஏக்கர், தம்பிக்கு 3.5 ஏக்கர். அதில் ஒருத்தர் மட்டும் கொடுக்குறாரு. கிணறு பங்கு கிணறு, ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மாங்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சொத்து கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நிறையா பேர் மாந்தோப்பு வேணும்னுவீங்க. மாந்தோப்பு இதில் ப்ளஸ்ஸு 150 தென்னை மரமும் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோப்பு. இது எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோபால்பட்டி இருக்குது பார்த்துருக்கீங்களா? கோபால்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி, அதுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இதை வாங்கி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம். அந்த தென்னை மரம் சொன்னேன் பார்த்தீங்களா, தென்னை மரம் இதுதான். மாங்காயெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. பாதைன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு 2 சைடு ரோடு, அதாவது தார் ரோடு கிடைக்கும். நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி 2 பேர்த்து பாகத்தில் ஒருத்தருக்கு மட்டும்தான் கொடுக்குறாரு. அதனால் அவருக்கு கையெழுத்துன்னு பார்த்தாலும் அவர் சிங்கிள் கையெழுத்து தான். ஏற்கனவே இது பாக விஸ்தியெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. சொத்தை பற்றி எந்த ஒரு ரெக்கார்டு பிரேக்கெலாம் கிடையாது. கேட்டால் நல்லா அதெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க.
நல்ல தெளிவான சொத்து. இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டு இருக்க ஏரியா அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த மாமரமெல்லாம் நல்லா செழிப்பாக வரும். இதுக்கு பார்த்திங்கன்னா சிறுமலையோட அடிவாரம் கணக்கு வரும். சிறுமலைக்கும் இதுக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா சிறுமலை தொடர்ச்சி அப்படி அங்கே வரைக்கும் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியா தான். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு சிறப்பான தோட்டம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இது நல்ல தரமாக இருக்கும். நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர்லாம் கேட்குறீங்க. ஆனால் 2 ஏக்கர் 3 ஏக்கர் இப்படி தான் பெரும்பாலும் அதிகமாக வந்து பங்கில் தான் வரும். பங்கில் வந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பங்கை பற்றி நீங்கள் ஒருத்தர் பங்குக்குள்ளே இன்னொருத்தர் இருக்காருன்னு நினைப்பீங்க, அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வராது. அவங்க 2 நாளைக்கு தண்ணி ஓட்டினா நம்ம 2 நாளைக்கு தண்ணி ஓட்டிக்கிற வேண்டியதான். தண்ணி ஓட்டுற பஞ்சாயத்து தான் ஆரம்பத்தில், அதாவது நம்ம தாத்தன் பாட்டன் காலத்தில் தான் அந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் வந்துச்சு. இப்போ எல்லாம் ரொம்ப நாலேஜ் மாறிடுச்சு. அதனால் எல்லாம் பக்காவாக வச்சுக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்போவுமே மனச்சடவு வராத அளவுக்கு நடந்துக்கிறாங்க. அதனால் இந்த இடம் வந்து நல்ல சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை பாருங்கள். நேரில் வந்து உங்களை சிட்டிங்கை உட்கார வைக்கிறேன். நல்ல ஒரு தரமான சொத்து. இடத்த பாருங்கள், நல்லா தென்னந்தோப்பு இடையில இருக்குது. 7 ஏக்கர்லேயுமே ஃபுல்லாத்தையும் போட்டிருக்காங்க. மாமரம், தென்னை மரம் எல்லாமே தான் கலந்து இருக்குது. திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆயிடலாம். நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்லேயே தான் அமைஞ்சிருக்கு. விலையும் வந்து கம்மியாக தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விலையெல்லாம் தாறுமாறாக ஏறி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க சேனலில் இவர் மட்டும் என்னடா கூட குறையாக போட்டுக்கிட்டே இருக்கார் அப்படின்னு நினைப்பீங்க. லேண்டு ஓனர் சொல்கிறத தான் நம்ம செய்ய முடியும். நம்ம இஷ்டத்துக்கு போட்டோம்னா உன்னை யாரையா போட சொன்னது, உன்னை வீடியோவே எடுக்காதான்னு சொன்னோமே அப்படின்னு சொல்லுவார். அதனால் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து நேரில் உட்காந்து செட்டிங்கில் உட்காந்து பேசுங்க, குறைச்சி பேசலாம் அப்படின்னு இருக்காங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நல்ல எனக்கு தரமான சொத்து வேணும், தென்னந்தோப்பு இல்லை மாந்தோப்பு, நல்ல தண்ணி உள்ள ஏரியாவாக வேணும்னு கேட்குறீங்க. அதுவும் எனக்கு லோ பட்ஜெட்டில் வேணுன்றீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூவெல்லாம் ஃபுல்லாக ஏறிடுச்சு. அதாவது 20 ரூபா சொன்னதெல்லாம் இன்றைக்கி 30 ரூபா கணக்கு வந்துருச்சு. 15 ரூபா சொன்னதெல்லாம் இன்றைக்கி 25 ரூபா கணக்கு வந்துருச்சு. அதனால் இது வந்து ஒரு தரமான சொத்து, கிணறு சர்வீஸு எல்லாமே இருக்குது. ரேட்டு வந்து அனுசரித்து தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து இடத்த பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு கிளைமேட்டே எங்கிட்ட நல்லா இருக்குது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் நிறையா மழை பெஞ்சு அந்த உபரி நீர்கள்லாம் வந்து இந்த ஏரியாவில் வந்து நிற்கும். ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குன்னு இருக்காங்க. இது அந்த இது இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஆற்று மாதிரி ஒன்று போகுது. இது கிணறு. கிணறுலாம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு இருக்குன்னு. தண்ணி தெரியுதுங்களா? கிணறு வந்து ஒரு சைடு இடிஞ்சிருக்கு, அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக கிடக்கு. அதேமாரி போர்லேயும் நல்லா தண்ணி, அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. வாட்டர் சோர்ஸ் வந்து நிலத்தடி நீர் நல்ல ஸ்டோரேஜான ஏரியா தான் இது. மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். பார்த்துக்கிட்டு எனக்கு வந்து அவசியம் கால் பண்ணிடுங்க. இந்த கமெண்ட் வேணாம். நன்றி.